அனைவருக்கும் வணக்கம். Twelfth new tamilbook இயல் இரண்டு கவிதை பேழை நெடுநல்வாடை நக்கீரர். ஐப்பசி அடைமழை கார்த்திகை கனமழை என்பது சொலவடை. ஓராண்டை ஆறு பருவங்களாக வகைப்படுத்திய பழந்தமிழர் ஐப்பசி கார்த்திகை மாதங்களை கூதிர் பருவம் என்றும் அழைத்தனர். பருவ மாற்றங்களால் உயிரினங்களின் இயல்பு வாழ்க்கை மாற்றம் பெறுகிறது. முல்லை நில மக்கள், பறவைகள், விலங்குகள் இவற்றின் வாழ்வில் மழையும் குளிரும் ஏற்படுத்தும் மாற்றத்தை சங்க இலக்கியம் பதிவு செய்துள்ளது. வையகம் பனிப்ப வளநேர்பு வளைஇப் பொய்யா வானம் புதுப்பெயல் பொழிந்தன ஆர்கலி முனைஇய கொடுங்கோல் கோவலர் ஏருடை இனநிரை வேறு புலம் பரப்பிப் புலம்பெயர் புலம்பொடு கலங்கி கோடல் நீடு இதழ் கன்னி நீர் அலை கலாவ மெய்கொள் பெரும்பனி நலியப் பலருடன் கைகொள் கொல்லியர் கவிழ்புடை யூஉ நடுங்க மாமேயல் மறப்ப மந்தி கூர பறவை படிவன வீழக் கறவைக் கன்றுகொள் ஒழியக் கடிய வீசிக் குன்று குளிர்பன்ன கூதிர்ப் பானல். ஒன்று முதல் பனிரெண்டு அடிகள். பாவகை நேரிசை ஆசிரியப்பா. சொல்லும் பொருளும் புதுப்பெயல் புதுமழை, ஆர்கலி வெள்ளம், கொடுங்கோல் வளைந்த கோல், புலம்பு தனிமை, கன்னி தலையில் சூடும் மாலை, கவுள் கன்னம், மா விலங்கு. திணை வாகை. வாகை திணை. வெற்றி பெற்ற அரசனும் அவனது வீரர்களும் வெற்றியின் அடையாளமாக வாகைப்பூவை சூடி வெற்றியை கொண்டாடுவது வாகை திணை. துறை கூதிர் பாசறை. கூதிர் பாசறை போர்மேற் சென்ற அரசன் குளிர்காலத்தில் தங்கும் படை வீடு. பாடலின் பொருள்: தான் தங்கியிருந்த மலையை வலப்பக்கமாக சூழ்ந்து எழுந்த மேகமானது உலகம் குளிருமாறு புதிய மழையை பொழிந்தது. தாழ்வான பகுதிகளில் பெருகிற பெருகிய வெள்ளத்தை வெறுத்த வளைந்த கோலையுடைய ஆயர் எருமை, பசு, ஆடு ஆகிய நிரைகளை வேறு மேடான நிலங்களில் மேயவிட்டனர். தாம் பழகிய நிலத்தை விட்டு பெயரும் நிலையால் வருத்தம் அடைந்தனர். அவர்கள் தலையில் குடி சூடியிருந்த நீண்ட இதழ்களையுடைய காந்தள் மாலை கசங்கியது. பலருடன் சேர்ந்து கொள்ளி நெருப்பினால் கை கைகளுக்கு சூடேற்றிய போதிலும் அவர்களது பற்கள் நடுங்கின. விலங்குகள் குளிர் மிகுதியால் மேய்ச்சலை மறந்தன. குரங்குகள் நடுங்கின.
மரங்களில் தங்கியிருந்த பறவைகள் நிலத்தில் வீழ்ந்தன. பசுக்கள் பாலுண்ண வந்த கன்றுகளைத் தவிர்த்தன. மலையையே குளிரச் செய்வது போன்றிருந்தது அக்குளிர்கால நள்ளிரவு. இலக்கணக் குறிப்பு: வளைஇ சொல்லிசை அளபெடை பொய்யா ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம் புதுப்பெயல் கொடுங்கோல் வினைத்தொகை பண்புத்தொகைகள். உறுப்பிலக்கணம்: கலங்கி கலங்கு கூட்டல் இ கலங்கு பகுதி இ வினையெச்ச விகுதி புணர்ச்சி விதி இன நிரை இனம் கூட்டல் நிரை. மவ்வீறு ஒற்றழிந்து உயிரீறு ஒப்பவும் என்று இனநிரை என்றாகியது. புதுப்பெயல் புதுமை கூட்டல் பெயல். ஈறுபோதல் விதிப்படி புது கூட்டல் பெயல் என்றாகியது. இயல்பினும் விதியினும் நின்ற உயிர்முன் கசதப மிகும் என்ற விதிப்படி புதுப்பெயல் என்றாகியது. நூல்வெளி. பாண்டியன் நெடுஞ்செழியனைப் பாட்டுடைத் தலைவனாகக் கொண்டு மதுரைக் கணக்காயனார் மகனார் நக்கீரர் இயற்றிய நூல் நெடுநல்வாடை. இது பத்துப்பாட்டு நூல்களுள் ஒன்று. நூற்றி எண்பத்தி எட்டு அடிகளைக் கொண்டது. ஆசிரியப்பாவால் இயற்றப்பட்டது. இப்பாடலின் பெயர் இரு வகையில் பொருள் சிறந்து விளங்குகிறது. தலைவனைப் பிரிந்த தலைவிக்கு துன்ப மிகுதியால் நெடு வாடையாகவும், போர்ப் பாசையில் போர்ப் பாசறையில் இருக்கும் தலைவனுக்கும் வெற்றி பெற ஏதுவான நல்வாடையாகவும் இருப்பதால் நெடுநல்வாடை எனும் பெயர் பெற்றது. நன்றி.